திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவதிகை வீரட்டானம், திருமாணிக்குழி இன்று போன்ற தலங்களையெல்லாம் வணங்கி திருத்திணைநகர் வர்றாரு. அங்கு இறைவனை பாடி பரவிய பதிகம். அங்கே இந்த பாடல் முழுதும் நெஞ்சுக்கு அறிவுறுத்துகிற மாதிரியே அந்த பாடல்களை பாடியிருக்காரு. சேக்கிழார் பெருமான் இதை தடுத்தாட்கொண்ட புராணத்தில் 90-91 காமிக்கிறாரு. மாவலி தனது மங்கள வேள்வியில் பண்டு வாமனனாய் மண் இறந்த செங்கணவன் வழிபட்ட திருமாணிக்குழி அணைந்து, திருமாணிக்குழி வாமன அவதாரம் எடுத்த திருமால் வழிபட்ட தலம். அங்கே வர்றாரு. பரம்பொருளை பணிந்து தாழ் பரவி போய் பணிந்து அவருக்கு வரம் தருவான் திணைநகரை வணங்கி வன் தமிழ் பாடினார் அப்படின்னு சொல்லி நம்ம சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். இப்போ பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நீரு தாங்கிய திருநுதலானை நெற்றி கண்ணனை நிறைவளை மடந்தை கூறு தாங்கிய கொள்கையினானை குற்றம் இல்லியை கற்றையம் ஜடைமேல் ஆறு தாங்கிய அழகனை அமரர்க்கு அரிய ஜோதியை வரிவரால் உகழும் சேறு தாங்கிய திருத்திணை நகருள் சிவ கொழுந்தினை சென்றடை மனனே. பிணிகொள்ளாக்கை பிறப்பு இறப்பு என்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடியினை கால் துணிய வேண்டிடீர் சொல்லுவேன் கேள் நீ அஞ்சல் நெஞ்சமே வஞ்சர் வாழ்மதில் மூன்று அணிகொள் வெஞ்சிலையால் புகச்சீரும் ஐயன் வையகம் பரவி நின்றேத்தும் திணியும் வார்பொழில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. பாவமே புரிந்து அகலிடம் தன்னில் பல பகர்ந்து அளமந்த உயிர் வாழ்க்கை ஆவ என்று அளந்து அயர்ந்து வீழாதே அண்ணல் தந்திரம் அறிவினால் கருதி மாவின் ஈருரி உடைப்புனைந்தானை மணியை மைந்தனை வானவர் கமுதை தேவதேவனை திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. ஒன்றலா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமாநிதியற்றி என்றும் வாழலாம் எமக்கென பேசும் இதுவும் பொய்யென வேணினை உளமே. இதுவும் பொய்யெனவே நினை உளமே. குன்றுலாவிய புயமுடையானை கூத்தனை குலாவிக் குவளையத்தோர் சென்றலாம் பயல் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. வேந்தராய் உலகு ஆண்டரம் புரிந்து வீற்றிருந்த உடலிது தன்னை தேய்ந்து இறந்து வெந்துயர் உழந்திடும் இப்பொக்க வாழ்வினை விட்டிடு நெஞ்சே. பாந்தலங்கையில் ஆட்டுகந்தானை பரமனை கடல் சூர்த்தடிந்திட்ட சேந்தர் தாதையை திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. பரிந்த சுற்றமும் மற்றுவன் துணையும் பலரும் கண்டழுது எழ உயிர் உடலை பிரிந்து போம் இது நிச்சயம் அறிந்தால் பேதை வாழ்வெனும் பிணக்கினை தவிர்ந்து கருந்தடங்கண்ணி பங்கனை உயிரை கால காலனை கடவுளை விரும்பி செருந்தி பொன்மலர் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. நீடு பொக்கையில் பிறவியை பழித்து நீங்களாம் என்று மனத்தினை தெருட்டி சேடுலாம் பொழில் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை திருவடியினைதான் நாடலாம் புகழ் நாவலூராளி நம்பி வன் தொண்டன் ஊரன் உரைத்த பாடலாம் தமிழ் பத்திவை வல்லார் முத்தியாவது பரகதி பயனே, முத்தியாவது பரகதி பயனே. திருச்சிற்றம்பலம். ஒப்பிலா நாயகி உடனிறை சிவக்கொழுந்தீசர் திருத்தாள் போற்றி போற்றி. இல்லை, ஒவ்வொரு பாடல்லையும் இந்த உடல் நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது, இந்த சுற்றத்தாரெல்லாம் கூடியாலும் இந்த யமன் வந்து நம்ம உடலை உயிரை பறிச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிவக்கொழுந்தீசனை சென்று அடை மனமே அப்படின்னு சொல்லி நெஞ்சுக்கு அறிவுறுத்தக்கூடிய வகையில் அந்த பாடல்கள் பாடியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.